உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாலாஜி மோகன் டேரக்ஷனில் மாரி 2 அப்படின்ற படத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நடிச்சு முடிச்சாரு. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ மாரி 2 படத்துடைய வெற்றிக்கு பிறகு நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் Vetrimaran டேரக்ஷனில் அசுரன் அப்படின்ற ஒரு படத்தில் கமிட் ஆனார். மாரி 2க்கு முன்னாடி தான் வடசென்னை அப்படின்னு ஒரு பிளாக் பஸ்டர் படம் இவங்க ரெண்டு பேரும் காம்போட ரிலீஸ் ஆகி செம்ம பிளாக் பஸ்டர் ஆனிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ Vetrimaran மற்றும் தனுஷ் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அசுரன் படத்தில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான டைட்டிலுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷோட கெட்டப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக படத்துக்கான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அசுரன் கெட்டப்பில் தான் இருக்காரு. ஸோ ஃபுல்லாக தாடி வளர்த்துட்டு மொட்டை அடிச்ச மாதிரியான ஒரு கெட்டப்பில் தான் நடிகர் தனுஷ் அவர்கள் இப்போ இருக்க புகைப்படம் எல்லாத்துலேயுமே இருக்காரு. ஸோ இந்த படத்துக்கான ஒரு அப்டேட்டை பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிச்சு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நடிகர் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படம் குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான அப்டேட்டை அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அவரே ஷேர் பண்ணியிருக்காருங்க. We will start filming Asuran from January 26th. A Vetrimaran film looking forward to yet another adventure. Vetrimaran GV Prakash the V creation அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கு இசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அதித்தி ராவ் ஹீரோயினாக நடிக்க மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக அதுக்கு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷ் மற்றும் அதித்தி ராவ் இவங்க ரெண்டு பேரும் இருக்க ஒரு புகைப்படம் கூட பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருந்துச்சுங்க. ஸோ அசுரன் படத்துக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஜனவரி 26ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.